இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் புதுசாக உருவாகி இருக்கக்கூடிய காடையாம்பட்டின்ற தாலுகா தாங்க. அது தாலுகா ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஏர்போர்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து எல்லாருமே சைட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதனால அதனோட அப்ரிசியேஷன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ரைஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த சைட்டு பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தேழு பிளாட் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சைட்டு தாங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக வடக்கு கிழக்கு பிளாட்டு தாங்க பிரிச்சிருக்காங்க. வடக்கு கிழக்கு தெற்கு இந்த மூணு திசை மட்டும்தான் இருக்குது. முப்பத்தேழு பிளாட்டு தாங்க. ஒரு சின்ன லேஅவுட்டு தான். DTCP RERA அப்ரூவ்டு சைட்டுங்க. லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. எயிட்டி பர்சன்டேஜ் வந்து லோன் ஃபெசிலிட்டிஸும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைட்டு வந்து இப்போ வந்து பொங்கலுக்கு தான் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதனால் ஜனவரிக்குள்ளே யார் யாரெல்லாம் கிரையம் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி தராங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பரிசுகள், ஆஃபர்கள் வந்து கம்பெனிலேருந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த சைட்டை வந்து வாங்கணும், புக் பண்ணணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பரிசுகள், ஆஃபர்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குதுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.